Friends, back to Bhavani lifestyle. மீண்டும் மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல நான் ரொம்ப மிக்க மகிழ்ச்சியாக இருக்கேன். நீங்களும் மகிழ்ச்சியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், எல்லாரும் மகிழ்ச்சியாக தான் தெரியுது. நானும் ஹாப்பியாக இருக்கேன். சரிங்களா? இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் கொஞ்சம் சமையல் பண்ணலாம். உங்கள் வீட்டில் இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் என்ன சொல்லுங்கள். இன்றைக்கி ரொம்ப நாள் கழித்து எனக்கு பிடிச்சது எனக்காகவே நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா எனக்கு யாரும் செஞ்சு தர ஆள் இல்லை. நான் செஞ்சு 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 கொடுத்தா யாரும் எனக்கு உனக்கு என்ன வேணும் உனக்கு என்ன ஆசை கேட்கல. அதுக்கு அவங்கள தூக்கி தூர போட்டுட்டு நமக்கு என்ன வேணும் நம்ம ரெடி பண்ணலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்ன உங்கள் வீட்டில் இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் என்னன்னு சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து நான்வெஜ் பிரியர்லாம் கிடையாது. மாதத்துக்கு ஒரு தடவை யாராவது மீன் குழம்பு வச்சு கொடுத்தா கொஞ்சம் நல்லா விரும்பி சாப்பிடுவேன். மிந்தி எங்கள் வீட்டில் எங்கள் மருமகா வந்து எனக்கு வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக மீன் குழம்பு வைப்பாங்க. அப்போ பசங்க எல்லாம் நாங்கள் சேர்ந்து சாப்பிடுவோம். அதனால இப்போ வந்து இவருக்கு மீன் பெருசாக பிடிக்காது. வச்சு வச்சு வேஸ்ட் ஆகுமே, இதை தனியாக என்னால் சாப்பிட முடியாது. ஏன்னா வைக்கிற அன்னைக்கு சாப்பிட்டா பிடிக்கும், மறுநாள்லாம் சாப்பிட விருப்பம் இல்லை. அதனால இன்னைக்கு எனக்கு பிடிச்ச மீன் வாங்கிட்டு வந்துட்டு நூறுரூபாய்க்கு பாருங்கள். இந்த மீன் வந்து இங்கே பாங்கடா சொல்லுவாங்க. தமிழ்நாட்டில் இந்த மீனை வந்து ஐல சொல்லுவாங்க. பெரிய பெரிய மீன் நூறுரூபாய்க்கு நாலு மீன். ஆனால் பரவாயில்ல, நல்லா பெருசாக இருக்குது. இதை இப்போ வாங்க வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். பின்ன இவருக்கு பெருசாக மீன் எதுவும் பிடிக்காது. அதனால் எப்பவும் போல் அவருக்கு அரை கிலோ சிக்கன். இங்கே வந்து இரநூத்தி நாற்பது ரூபாய் எங்கள் வீட்டு கீழே ஒரு கிலோ. ஒன்று எங்கள் கடை பக்கத்தில் வந்து நூற்றி எண்பது ரூபாய். உங்கள் ஊரில் சிக்கன் ஒரு கிலோ எவ்வளோ சொல்லுவாங்க? நான் அரை கிலோ வாங்கிட்டு வந்திருக்கேன். ரெண்டே வாஷ் பண்ணிட்டு வரலாம். நான் சிக்கன் கழுவிட்டு இருக்கேன். ஒருத்தி எப்படி ஏறி நிற்கா பாருங்க. திருட்டு கள்ளி பொண்ணு மேலே ஏறி எடுத்துருவா. நான்வெஜ் பிரியர் இவ தான். உங்களுக்கு நாங்கள் எதுவுமே பாயில் பண்ணி தான் கொடுப்போம். இருந்தாலும் ஒரு பீஸ் சிக்கன் கொடுத்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் வாங்கிட்டா, இல்லைன்னா எச்சி உருக்கிட்டே நிற்பா. கழுத வீடெல்லாம் வம்பாக்கிடுவா. இப்போ சிக்கனை கழுவியாச்சு. பெறாவில் பாருங்கள், நூறுரூபாய்க்கு பெரிய பெரிய மீனாக இருக்குது. அஞ்சு ஆறு மீன் இருக்குது பெறாவில் இருந்து வச்சு மீன் பண்ணுற அன்றைக்கி என்ன பிரச்சனைனா வீடெல்லாம் நாறுற மாதிரி இருக்கும். அதுதான் ஒரு நா பிரச்சனை. எங்களை வெளியே போய் கழுவ முடியாது பார்த்தீங்களா. வாங்க இப்போ அதுக்கு நம்ம மசாலா போட்டுடலாம். நீங்கள் என்னென்ன மசாலா சேர்ப்பீங்கன்னு சொல்லுங்கள். இந்த லெமன் எதுக்கு சேர்க்குறேன்னா மீன் நல்லா கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் வரும். ப்ளஸ் வந்து அந்த கொச்சை வாடை இருக்காது. அதனால அது வந்து ஆஃப் லெமன் சேர்த்துக்கிட்டேன். மஞ்சத்தூள், மிளகாத்தூள். மீன் கட் பண்ணி கொடுத்த அம்மா பெரிய பெரிய பீஸாக கொடுத்துட்டாங்க. அதனால் நம்ம ஒரு ஒரு கோடு போட்டுக்கலாம் இப்படி. அப்போ தான் மசாலா வந்து கரெக்டாக அப்படி இறங்கும். மீனுக்கு மசாலா போட்டுட்டேன். ஒரு அரை மணி நேரம் இதை அப்படியே மூடி வச்சிடலாம். அப்போ தான் ரோஸ்ட் பண்ணும்போது நல்லா டேஸ்ட்டாக வரும். மிளகு இப்படி நம்ம மசாலா போட்டு நம்ம மீன் குழம்பு வச்சா ரொம்ப வந்து டேஸ்ட்டாக இருக்கும் மீன் குழம்பு. அதனால் நான் மசாலா போட்டு வச்சுட்டேன். தேங்காய், ஜீரகம், வெங்காயம், நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்திருக்கேன். மொத்தமாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ மசாலா பாருங்கள், நல்லா மை போல் அரைச்சாச்சு. இப்போ தாளிக்கிறதுக்கு தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா. பச்சை மிளகா மீன் குழம்புக்கு போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு, வெந்தயம், ஜீரகம், வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை. மீன் குழம்புல முருங்கைக்காய் மாங்காய் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் என்கிட்ட ரெண்டுமே இல்லை. நான் எப்போவுமே மசாலா எண்ணெயில் தான் போடுவேன். குழம்பு ரொம்ப கலர்ஃபுல்லாக வரும் எண்ணெயில் போட்டால். சிலவங்க வந்து ரொம்ப கரைச்சி வைப்பாங்க, அதுவும் நல்லா ஒரு கூட்டி வைப்பாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த குழம்பு. எனக்கு அப்படி வச்சே தெரியாது. அரைச்ச மசாலா மசாலா நல்லா கூட்டி வச்சா பத்து நிமிஷம் மூடி வச்சிடலாம். குழம்பு கொதி வரைக்கிற வர வரைக்கும் நம்ம மீனை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். வெறும் ரெண்டே ரெண்டு துண்டு மீன் தான் ஃப்ரை பண்ணுறேன். ஏன்னா இவரு சாப்பிட மாட்டார் பார்த்தீங்களா, அப்புறம் மீன் ரொம்ப ஆயிரும். அதனால் எனக்காக ரெண்டு துண்டு மட்டும். இப்போ நம்ம குழம்பு நல்லா கொதி வந்துட்டு வாழை வறுக்க போட்டுட்டேன். தலையை குழம்புக்கு போட்டுடலாம். வெறும் மூணு மட்டும் தலை தான் போட்டிருக்கேன். இந்த ஒரு தலையும் போட்டுடுறேன். இது வச்சு எதுக்கு இந்த இப்போ மூணை தூக்கி ஃப்ரீசரில் வச்சுருவேன். அடுத்த எப்போ ரெண்டு நாள் கழித்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு தடவை நல்லா அப்படி சுற்றி கிண்டி விட்டுட்டு அப்படியே ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ இந்த மூ ரெண்டு மூணு துண்டு மீன் மூணு துண்டு மீனை ஃப்ரீசரில் எடுத்து வச்சிடலாம். ரெண்டு நாள் கழிச்சு பொரிச்சிக்கலாம். இதை நான் சிக்கனை பொறுத்தவரை நினைக்காதீங்க. நான் மீன் வந்து இவர் வந்து விரும்பி சாப்பிட மாட்டார், அதனால தான் எடுத்து ஃப்ரீசரில் வச்சுட்டேன். இருந்தால் கூட வேறு என்னைக்கா நம்ம வறுக்கலாம் பார்த்தீங்களா. இப்போ சிக்கன் எவ்வளோ வறுத்து வச்சாலுமே அவர் ஒரு சட்டி நிறைய சிக்கன் சாப்பிடுவார். மீன் வந்து அவ்வளோ பெருசாக விரும்புறது, அதனால அது தூக்கி வச்சுட்டேன் நான். இப்போ சிக்கன் குழம்பு வைக்கிறதுக்கு மசாலா ரெடி பண்ண போகிறேன். பூண்டு, வெங்காயம், இஞ்சி, தக்காளி இது மொத்தமாக எல்லாம் நம்ம அரைச்சிக்கலாம். இன்றைக்கி சிக்கன் குழம்பு வைக்கிறதுக்கு மல்லியெல்லாம் வாங்க மறந்துட்டேன். புதினா எதுவுமே இல்லை, இருக்கிறத வச்சு செய்ய போகிறேன். சிலவங்க வந்து சிக்கனில் வந்து கடுகு சேர்க்க மாட்டாங்க, நீங்கள் சேர்ப்பீங்களா? கடுகு, பெருஞ்சோப்பு, ஜீரகம், பிரியாணி இலை, கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, அரைச்ச மசாலா, கரம் மசாலா, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், தனியா பவுடர், கொஞ்சமாக ஜீரா பவுடர், உப்பு. பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா அந்த எண்ணெயில் இந்த மசாலாவை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ கழுவி வச்சுருக்க சிக்கன் அப்படியே மசாலாவில் போட்டுடலாம். நான் இதில் உடனே தண்ணி ஊற்ற மாட்டேன். இந்த மசாலா இந்த சிக்கன் எல்லாம் ஒரு பத்து நிமிஷம் நல்லா குக்காகி தண்ணி விடுற வரைக்கும் அப்படியே ரோஸ்ட் பண்ணுவேன். பத்து நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ மசாலா நல்லா ரோஸ்ட் ஆகிட்டு ஜார் கழுவுன தண்ணி இன்னொரு பத்து நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சிக்கன் குழம்பு ரெடி ஆகிவிட்டது. இந்த பக்கத்தில் சாப்பாடு வச்சுருக்கேன். இப்போ சாப்பாடு கொதிக்கிறதுக்கு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆகும். அதுக்கு கொதி வந்திருப்போம். சிக்கன் பாருங்கள் நல்லா வெந்து நல்லா ஒரு ஜூஸி ஆகிட்டு இப்போ நம்ம ரெண்டு பீஸ் வறுத்தோம் பார்த்தீங்களா, மீனும் சூப்பராக ரெடி ஆகிட்டு. இப்போ மணி வந்து பத்து தான் ஆகுது, பதினோரு மணியாகும் சாப்பிட்றதுக்கு. அது வரைக்கும் நம்ம இதை அப்படியே மூடி வச்சிருவோம், இல்லைன்னா மணம் வந்து பக்கத்துக்கு போயிடும். ஆமாம், இப்போ நான் உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி காட்டுறேன். மீன் குழம்பு பாருங்கள், நல்லா சூப்பராக தங்க கலரில் வந்திருக்கு. நான் நினச்ச மாதிரி உப்பு புளி காரம்லாம் வந்திருக்கான்னு பார்க்குறேன். ஏன்னா இப்போ சாப்பிட்டு காட்டலன்னா இப்போ சாப்பிட டைம் இருக்குது, சோறு வேகிற டைம் இருக்குது. நல்லா கரெக்டாக உப்பு புளிப்பு காரம் சூப்பராக வந்திருக்கு. நான் நினச்ச மாதிரி வந்திருக்கு. இந்த வீடியோ நீங்கள் இது வரைக்கும் பொறுமையாக பார்த்து எனக்கு ஆதரவு தந்ததுக்கு மனமார்ந்த நன்றி. Thank you. இதே போல் எனக்கு சப்போர்ட் தந்துக்கிட்டே இருங்க. இதே போல் என்ன ஆதரிச்சுட்டே இருங்க. மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பவானி லைஃப் ஸ்டைல். நம்ம பிறந்தநாள் திருநாள் கொண்டாடி ரொம்ப நாள் ஆகுது. இன்று பிறந்தநாள் திருநாள் கொண்டாடும் அனைத்து உறவுக்கும் என்னோட மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள், என்ன சமையல் பண்ணி சொல்லுங்கள். மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பவானி லைஃப் ஸ்டைல். ஆதரவு தாங்க, சப்போர்ட் தாங்க. Bye, good night.